அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். மூன்றாம் பாவாதிபதி அப்படிங்கிற டாப்பிக்கில் இன்றைக்கி பேசலாம். வீரியகாரகன் சொல்லப்படுகின்ற இந்த மூன்றாம் பாவாதிபதி ஒரு ஜாதகத்தில் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். வீரியம் கெட்டு போனால் காரியம் கெட்டு போயிடும் இல்லையா? அப்போ எந்த ஒரு செயல் செய்யறதுக்குமே துணிச்சல்காரகன், தைரியக்காரகன் மூன்றாம் பாவம், மூன்றாம் பாவாதிபதி எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். சப்போஸ் ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் பாவாதிபதி பாதிக்கப்பட்டாருன்னா வீரிய குறைபாடு ஜாதகரிடம் உண்டு. எந்த ஒரு செயலையும் உடனே செய்ய மாட்டார், தாமதம் ஏற்படும், டிலேடு விஸ்டமாக ஏற்படும். ஒரு செயலை போஸ்ட்போன் பண்ணுறதுல இந்த நபர் முக்கியத்துவம் வாய்ந்தவராக கருதப்படுவார். அப்போ மூன்றாம் அதிபதி அப்படிங்கிற கிரகம் பாதிக்கப்பட்டு மூன்றாம் பாவாதிபதியும் பாதிக்கப்பட்டால், செவ்வாயும் பாதிக்கப்பட்டால் ஒரு ஜாதகருக்கு வீரிய குறைபாடு என்பது எல்லா விஷயத்திலும் உண்டு. ஒரு செயலை ஆரம்பிக்கிறது தாமதமாக இருக்கும். திருமணம் பண்ணால் போர்ஃபிளே விளையாட்டில் கவனச்சிதறல் ஏற்படும், அதை மேல் நாட்டம் ஏற்படாது. அப்போது வீரியக்காரகன் நன்றாக இருந்தால் தான் அந்த மனிதன் எந்த ஒரு செயலுமே செய்ய முடியும். ஒரு வேலைக்கு போகிறதாகட்டும், ஒரு புதிய முயற்சியை பண்ணுறதாகட்டும், எதை பண்ணினாலும் துணிச்சல்காரகன், தைரியக்காரகன் செவ்வாய், வீரியக்காரகன் மூன்றாம் அதிபதி, இந்த அமைப்புகள் நல்ல நிலைமையில் இருந்தால் மட்டுமே ஒரு ஜாதகரால் தான் நினைத்த செயலை செய்ய முடியும், அதை அடைய முடியும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். இதை தவிர தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், மூன்றாம் பாவாதிபதி பாதிக்கப்பட்டால் இவரிடம் தகவல் தொடர்பே குறைவாகத்தான் ஏற்படும். உரிய வகையில் எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்களுக்கு கன்வே பண்ண மாட்டார். அப்போ மூன்றாம் பாவாதிபதி பாதிக்கப்பட்டால் தகவல் தொடர்பு, வீரியம், முயற்சிகள் இந்த அனைத்து விஷயங்களுமே டோட்டலாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.